Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், CSK தான் ஆக்ஷன் நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். லைவுக்கு வந்து அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இப்போ என்ன பேச போகிறேன்? எஸ், ஆல்ரெடி நிறைய பிளேயர், நாலு பிளேயர் எடுத்திருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அண்ட் முக்கியமாக ஒருத்தரை பற்றி பேச போகிறேன், Sameer Rizvi. Who is Sameer Rizvi? Right. And Daryl Mitchell, Ravi rachinraveendra, Shardul Thakur எடுத்திருக்காங்க. அவங்கள பற்றி நமக்கு நிறைய தெரியும், அதை அப்புறமா பேசுவோம். இந்த பையனை பற்றி கொஞ்சம் பேசிடலாம் அந்த video. Sameer Rizvi and fantastic prospect. இருபது வயசு தான் ஆகுது அந்த பையனுக்கு. டூ கே கிட் our. Yes, and very good right hand batsman, occasional right arm off breaker கூட. அவரோட பர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்ல சும்மா ஒன்றும் அவர் டக்குன்னு அவங்க எடுத்து வச்சுக்கல. எட்டு கோடியே நாற்பது லட்சத்துக்கு போயிருக்காருன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு இன்னும் காம்படிஷன், இது பிடிங் வார் மாதிரி. அண்ட் அன்கேப்டு பிளேயர் இவ்வளோ. அண்ட் நிறைய பேருக்கு இவரை பற்றி தெரியாது. அவர் ஆக்சுவலாக யூஸ் ஃப்ரம் யூபி, உத்தரப்பிரதேஷ். ரஞ்சி டிராஃபியே டூ தௌசண்ட் நைன்டீனில் டெபு ஆனார், பத்தொம்பது வயசுலேயே. ஆமாம், ரஞ்சி டிராஃபி வர்சஸ் மத்திய பிரதேஷ் விளையாண்டார். அப்புறம் யூபிக்காக விஜய் ஹசாரே ட்ராஃபி டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் டெபு ஆனார், லிஸ்ட் ஏ. இவர் ரிங்கு சிங் கூட விளையாடி இருக்காரு. ஸோ ரிங்கு சிங் தெரியல. ஸோ அந்த மாதிரி இவரை செல்லமாக இல்லாமல் ரைட் ஹேண்டட் சுரேஷ் ரெய்னான்னு கூப்பிடுவாங்களாமா. சுரேஷ் ரெய்னா மாதிரியே ரைட் ஹேண்ட் வெர்ஷன் நினச்சி பாருங்களேன். கண்ணாடியில் சுரேஷ் ரெய்னா விளையாண்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் விளையாட பார்த்தா. அவர் சில ரெக்கார்டு கடற்கடுன்னு சொல்லிடுறார். லிஸ்ட் ஏல வந்து பதினோரு மேட்ச் விளையாடிருக்காரு, இரநூத்தஞ்சு run, highest score sixty one, average twenty nine point twenty eight. T டுவெண்ட்டியே நிறைய டோர்னமெண்ட்டு விளையாடிருக்காரு, பதினோரு மேட்ச் விளையாடிருக்காரு, two ninety five runs, highest seventy five not out, average forty nine point sixteen, ரெண்டு ஃபிஃப்டி, இருபது ஃபோரு, பதினெட்டு சிக்ஸு, நாலு கேட்ச் பிடிச்சிருக்காரு டொமஸ்டிக் டி டுவெண்ட்டிஸ்லாம். உத்தரப்பிரதேஷ்க்கு இப்போ ரீசெண்டாக விஜய் ஹசாரே முடிஞ்சது இல்லையா, அதில் கூட இவர் யூபிக்கு விளையாண்டார். ஆந்திராக்கு எதிராக அறுபத்தொன்று எடுத்தார் இந்த மாதம் பிகினிங்கில். அஸ்ஸாமுக்கு எதிராக ஃபார்ட்டி த்ரீ, ராஜஸ்தானுக்கு எதிராக கம்மியாக தான் இருக்க முடியுது பத்து, குஜராத்துக்கு எதிராக பதிமூணு. ஸோ டொமஸ்டிக் சர்க்கிளில் யார் ஒருத்தர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி விளையாடிட்டே இருக்காங்களோ அவங்களும் ஃபிட்டாக இருப்பாங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. அண்ட் இவருக்கு எல்லாத்தோட இவர் ரொம்ப நோட்டபுளாக எங்கே பார்த்தாங்கன்னா, ஆக்சுவலாக ஒரு பஞ்சாப் கிங்ஸ் ட்ரையலுக்குலாம் கூப்பிட்டுருந்தாங்க ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி. இவரால் போக முடியல, ஏன்னா லோக்கலாக அங்கே ஒரு டோர்னமெண்ட் நடந்தது யூபியில், U P T twenty league. Yes, நம்ம தமிழ்நாடு பிரீமியர் லீக் மாதிரி. ஐபிஎலுக்கு அப்புறம் சக்ஸஸ்ஃபுல் லீக்னா நம்ம லீக் தான் தமிழ்நாடு பிரீமியர் லீக். அது மாதிரி எல்லாம் கர்நாடகா லீக், மகாராஷ்டிரா லீக் போது இவர் யூபி டி டுவெண்ட்டி லீக்ல கான்பூர் சூப்பர் ஸ்டார் கேப்டன் அவர் அந்த டீமுக்கு அங்கே விளையாடுறாரு. அந்த டீமுக்கு ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சாருங்க அந்த டோர்னமெண்ட்டில். மொத்தம் நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காரு. ஹையஸ்ட் ரன் கெட்டர் இவர் தான் அந்த டோர்னமெண்ட்டில். அண்ட் பஞ்சாப் கிங்ஸுக்கு ட்ரையல் கூப்பிடும்போது ஏன் போக முடியலன்னா, அப்போ அண்டர் டுவெண்ட்டி த்ரீ மேட்ச் இருந்தது, அதை விளையாட போயிட்டாரு, அதனால போக முடியல. பட் அதுக்குள்ளே இவர் நிறைய பேர் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மேட்ச்சில் அறுபத்தஞ்சு பாலில் நைன்டி ஒன் அடிச்சார். அப்புறம் ஃபிஃப்டி பால்ஸில் எயிட்டி ஃபோர் அடிச்சார் ஃபைனலில். அந்த ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சார் நான் அதில் ஒன்று வந்து கோர்காப்பூர்னு ஒரு டீம் நினைக்கிறேன், நாற்பத்தேழு பாலில் ஹண்ட்ரட், ஹியூஜ் சிக்ஸஸ்லாம், ஹை சிக்ஸ் ஹிட்டிங் எபிலிட்டி பயங்கரமாக இருக்குது. மிடில் ஆர்டருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆவார். ஏன்னா ராயுடு இல்லை பார்த்தீங்களா, ராயுடு கண்டினியூஸ் விளையாட்டு இருந்தவர், ராயுடு ரிட்டையர் ஆகிட்டாரு. ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்காங்க ஷேக் ராஷித், நிஷாந்த் சந்துல்லா. பட் இவர் எடுத்திருக்காங்க சமீர் ரிஸ்வியா. கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் சான்ஸ் கிடைக்கும், இவர் கிடைக்கும் சான்ஸ் கிடைக்கணும். கரண்ட் லாட்லேருந்து வந்திருக்காரு, ஹை எக்ஸ்பெக்டேஷன், அதனால தான் பிட்டிங்கே அந்த அளவுக்கு போச்சு. And very good fielder also.
And Sameer Rizvi eight point four, அதுவும் தோனி மோதிர கையால் குட்டு வாங்க போகிறாரு. வெரி குட் ப்ராஸ்பெக்டஸ் இருக்கும், பார்ப்போம். அண்ட் இவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு. அண்ட் சமீர் ரிஸ்வி நிறைய பேர் கேட்டிருந்தேன் அதுக்குள்ளே, அதனால தான் டக்குன்னு கொஞ்சம் அ- அ- அலசி ஆராய்ஞ்சு இவர் யார் என்ன ஏதுன்னு கொண்டு வந்துட்டேன். And forty seven balls hundred. யாரோ கோரக்பூர் டீம் நினைக்காத, எனி டீமில் ஹண்ட்ரட் is hundred. இன்னும் அதுவும் நல்ல டீம் தான் அந்த டி டுவெண்ட்டி லீக்ல விளையாண்டது. அண்ட் கான்பூர் சூப்பர் ஸ்டாரோட கேப்டன் வர ஓப்பனிங் வருவார், சம்டைம்ஸ் ஒன் டவுன் வருவார், சம்டைம் நம்பர் ஃபோர் கூட வருவார் அவர். இவர் கூட யஷ் தாக்கூர் இவங்களாம் கூட, மோஷின் கான் இவங்களாம் கூட விளையாடிருக்காங்க இவர் கூட ஒன்றா. டொமஸ்டிக்கில் சொல்கிறேன். யூபிக்காக விளையாடுற ரஞ்சி ட்ராஃபி. யார் ஒருத்தர் ரஞ்சி ட்ராஃபி நாலு நாள் கிரிக்கெட் விளையாடுறாங்களோ ஃபிட்டாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் டெம்பரமெண்ட் இருக்கும், கன்சிஸ்டன்ஸ் இருக்கும், எந்த நேரத்தில் ஷாட்ஸ் விளையாடணும், எப்போ டிஃபென்சிவ் போகணும்னு ஆஸ் it is மைண்டில் இருக்கும். இப்போ தோனி கிட்ட வந்து தோனி ஸ்டீஃபன் ஃபிளமிங்கிட்ட வந்தோன்னே அது வேற மாதிரி. அஹ் உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேணாம் எத்தனை ஸ்டார் அவங்களுக்காக உருவாகியிருக்காங்கன்னு அண்டர் தோனிஸ் கேப்டன்சி. அதனால் இப்போ welcome to C S K Sameer Rizvi. S, அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை போட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். மற்றெல்லாம் ஒன் பை ஒன் வீடியோ வந்துட்டுருக்கோம். அண்ட் அடுத்த வீடியோ நம்ம CSK எடுத்த டேரல் மிச்சலை பற்றி பேசுகிறேன். அப்புறம் பார்த்து திரும்ப நன்றி. நீங்கள் யாராவது கேள்விப்பட்டீங்களா இந்த பையனை பற்றி? என்ன காரணத்தாலும் டக்குன்னு சொல்லிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமையாக பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you so much.